சின்ன வயசுல வீட்டை விட்டு போன என் பொண்ணு பேத்தி ரூபத்துல திரும்ப வந்திருக்கான்னு சந்தோஷப்பட்டா அவளால இப்படி ஒரு ஆபத்து வரும்னு நினைச்சு கூட பாக்கலடா. மாதவி உன் பக்கத்துல இருந்தா அவளுக்கு பாதுகாப்பா இருக்கும்னு அவளை ஆபீஸ்க்கு அனுப்பி வச்சேன். இப்ப அவளாலேயே உனக்கு ஆபத்து வந்துருச்சேடா. வயசு பொண்ணா இருக்கா, ஆதரவு இல்லாம வந்திருக்கா. அவளை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியலையே.
பாட்டி, மாதவியை நினைச்சு நீங்க உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. ஆனா எனக்கு என்னவோ அவ ஓப்பனான பொண்ணா தெரியல. ஆபீஸ்ல கூட அவளுக்கு கொடுக்கற வேலையை ஒழுங்கா செய்யணும்னு ஒரு துளியும் அக்கறை இல்ல. எந்த வேலையை கொடுத்தாலும் ஏனோ தானோன்னு பண்ணுவா. சீக்கிரம் அவளோட முடிவை அவளே தேடிக்குவா. நீ கவலைப்படாத. எப்பவும் உன்னோட அன்பும் அக்கறையும் என்னை சுத்திக்கிட்டே இருக்கு. அதனால எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு நீ கவலைப்படாத பாட்டி. உன்னோட அன்பு அக்கறையும் என்னை காப்பாத்தும்.
பாட்டி, பாட்டி.
அம்மா வாங்கம்மா.
அம்மா, சார்க்கு எப்படி இருக்கு?
பாத்தீங்களாம்மா, ஒரு ஈ எறும்பு கூட துரோகம் பண்ணாதவருக்கு இப்படி நடந்து போச்சேம்மா.
இவ வேற வந்துட்டாளா?
ஐயா மேலதான் இருக்காருமா.
சரி, நான் போய் பார்க்கறேன்.
சரிங்கம்மா.
பவித்ரா, வாங்க,
சார், பாட்டி.
வாம்மா பவித்ரா, உட்காரு.
உட்காருங்க.
ம்.
சார், தலையில கட்டெல்லாம் போட்டிருக்கு, பலமான அடியா? இன்ஸ்பெக்டர் பாண்டியன் எல்லாம் விளக்கமா சொன்னார் சார்.
இல்ல, லேசான காயம்தான். அந்த நேரத்துல போலீஸ்காரங்க வந்ததுனால தப்பிச்சேன். அவங்க ஒரு நிமிஷம் தாமதமா வந்திருந்தாலும் என் கதை முடிஞ்சு போயிருக்கும். பாண்டியன் அவரோட டீம் அனுப்புனதுனால பொழைச்சேன்.
உங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா அத பாட்டியால தாங்கிக்க முடியுமா? ஏன் என்னால கூட தாங்கிக்க முடியாது சார். தீனா அனுப்புன ஆளுங்க தான் உங்களை கொல்ல பார்த்தாங்கன்னு பாண்டியன் சொன்னாரு சார். இத பத்தி நீங்க மாதவி கிட்ட பேசுனீங்களா?
அவகிட்ட பேசினா நீலி கண்ணீர் வடிப்பா. அவ தலையிட்டு தீனா பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுவாளா என்ன? மாதவிக்கும் நாம தான் பாதுகாப்பு கொடுத்து தீனாவையும் நாம தான் சமாளிக்கணும் போல. பாண்டியன் தீனாவை அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லிருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் காஃபி கொண்டு வர சொல்றேன்.
இல்ல பாட்டி இருங்க, நான் போய் சொல்றேன்.
இல்ல, நீங்க ஆபீஸ் விஷயமா ஏதாவது பேசிட்டு இருப்பீங்க, நடுவுல நான் எதுக்கு? ம்.
ஓகே பாட்டி.
கிழவி, ரெண்டு பேரையும் தனியா பேச விட்டு அவங்களை ஜோடி சேர்க்க பாக்குறியா?
ஏய், எங்க போறீங்க?
ஆமா, என்னம்மா போய் காப்பி கொடுத்துட்டு வந்துடுறேனே.
வா. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ போ.
அம்மா, பவித்ரம்மா வந்திருக்காங்க, காப்பி கொடுக்கலாம்னா தப்பா நினைக்க மாட்டாங்க.
அவங்க ரெண்டு பேரும் தனியா பேசிட்டு இருக்கட்டும்னு தானே நான் கீழே வந்தேன். நீ ஒண்ணு காஃபி கொண்டு போக வேண்டாம்.
புரியுதுமா புரியுதுமா புரியுதுமா. அப்படின்னா நீங்க சாப்பிடுங்க.
எனக்கு வேண்டாம், நீயே குடி, போடா.
சரிம்மா.
சார், தீனா இந்த அளவுக்கு போயிருக்கானா நாம அவனை சும்மா விடக்கூடாது சார்.
அவன் மட்டும் இல்ல பவித்ரா, நான் கார் எடுத்துட்டு போனப்போ கார் பிரேக்கும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம் பவித்ரா, ஆஃபீஸ்க்கு வரும்போது பிரேக் சரியா தான் இருந்துச்சு. போகும்போது பிரேக் எப்படி ஃபெயிலியர் ஆச்சுன்னே தெரியல. இதுலயும் அவங்க சதி ஏதாவது இருக்கான்னு தெரியல.
சார், அப்ப நீங்க இந்த விஷயத்த சாதாரணமா எடுத்துக்க கூடாது. இது போல இன்சிடென்ட் இனிமே நடக்கவே கூடாது.
ம்
நீங்க எதுக்கும் கொஞ்சம் அலர்ட்டாவே இருங்க சார். சார், கம்பெனியை பத்தி டென்ஷன்லாம் உங்களுக்கு வேணாம், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்தா போதும். ஏன்னா முதல்ல உங்க ஹெல்த் தான் முக்கியம். உடம்ப பாத்துக்கோங்க சார்.
ஷூர்.
சார், பர்சனலா கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்பிட்டா?
என்ன அவசரம்? அதான் பாட்டி காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்கல்ல, வரட்டும், அது வரைக்கும் பேசிட்டு இருக்கலாம்.
ம்.
யோ, கூப்பிட்டு வாயா அந்த ஆளை.
இறங்கு,
வா.
போங்க சார்.
சார், நீங்கள் சொன்ன ஆளை கூட்டிகிட்டு வந்துட்டோம் சார்.
வாங்க, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
Okay sir.
Okay sir.
என்ன சார் வர சொன்னீங்களாமே, என்ன ஏதாவது குட் நியூஸா?
ஏய்யா, கமிஷனரே சொன்னாருங்கிறதுக்காக அவ்வளவு தூரம் அந்த பொண்ணையும் வரவழைச்சு பேசி அனுப்புனதுக்கு அப்புறமும் நீ உன் வேலையை காட்டிட்டல்ல.
நான் என்ன சார் பண்ணேன்? அதுக்கப்புறம் மாதவி இருக்கிற தசை பக்கம் கூட நான் தலை வச்சே படுக்கிறது இல்ல சார். அவளை நான் எதுவுமே பண்ணலையே.
அவளை நீ ஏதாவது பண்ணுனா உனக்கு பிரச்சனை வந்துருங்கிறதுக்காக தேவ கொலை பண்ண ஆளுங்களை அனுப்புனியா?
ஐயோ, என்ன சார் சொல்றீங்க? நான் எதுக்கு சார் தேவ கொல்லணும்?
அவளுக்கு அவருதான் அடைக்கலம் கொடுத்திருக்காரு. அவரை நீ போட்டு தள்ளிட்டா மாதவிய சுலபமா உன் பக்கம் இழுத்துக்கலான்னு தானே திட்டம் போட்டிருக்க.
சார் என்ன சார் புதுசு புதுசா எதேதோ சொல்லிட்டு இருக்கீங்க? சார், என் பொண்டாட்டி என்கிட்ட வரணும், நானும் அவளும் சந்தோஷமா வாழணும், அப்படிலாம் கனவு கண்டுகிட்டு இருக்கேன் சார்.
ம்,
இந்த நேரத்துல கொலகலன்லாம் நான் எதுக்கு சார் போகணும்? என்ன சார்? சார் தயவு செஞ்சு தேவையில்லாம என் மேல பழி போடாதீங்க சார்.
அவ்வளவு யோக்கியமானவனடா நீ. வா, உன் செல்ல குட்டி வந்திருக்கு, வந்து பாரு.
செல்லம்மா, மாதவி, மாதவி ஜெயிலியா?
கண்ணா, அவசரப்படாத.
மாதவி
மாதவி இல்ல, உன் செல்லம் நீ அனுப்புனிய அந்த செல்லம் வந்திருக்கு, வா.
ஏன் செல்லம்மா?
என்ன செல்லங்களா?
சார்,
ஆ, உங்க பாஸ் வந்திருக்காரு. சொல்லிட்டானுங்க, உன் செல்ல குட்டிங்க எல்லாத்தையும் சொல்லிட்டானுங்க. தேவ கொலை பண்றதுக்கு ஆளுங்களை அனுப்புனது நீ தான் சொல்லிட்டானுங்க.
புரியுது சார், அடிச்சு என் பேரை சொல்ல வச்சிருக்கீங்க. ம் சார், இவனுங்கெல்லாம் யாருன்னே எனக்கு தெரியாது சார். தேவ கொல்ல சொல்லி நான் எதுக்கு சார் இவங்களை அனுப்பணும்? இவனுங்களை நான் அனுப்பல சார்.
நீங்க அப்படித்தானே சொல்லி ஆகணும் தீனா. இவனுங்க வாக்குமூலம் கொடுத்துட்டானுங்க. தேவ கொல்ல நீ தான் முயற்சி பண்ணேன்னு உன் மேல எஃப்ஐஆர் போட போறேன்.
புரியுது சார், புரியுது. இவனுங்களா கொடுக்கல, என் பேரை சொல்ல சொல்லி நீங்க வாக்கு மூலம் வாங்கியிருக்கீங்க.
இன்ஸ்பெக்டர் உள்ள இருக்காரா?
சார் உள்ளதான் இருக்கார்.
ம் சார், எனக்கு அந்த தேவ் மேல சந்தேகமா இருக்கு. ம், இது எல்லாமே அந்த ஆளோட டிராமாவா இருக்கும்னு நான் சந்தேகப்படுறேன் சார். நான் ஆரம்பத்துல இருந்தே என் சந்தேகத்தை சொல்லிட்டு இருக்கேன்ல சார். என் பொண்டாட்டி பார்க்க ஆள் ரொம்ப அழகா இருக்கா, சொந்தம்னு வந்தவள அவன் சொந்தமாக்கிக்கணும்னு பாக்குறான். இடைஞ்சலா நான் இருக்கிறதுனால என் மேல கொலப்பழிய சுமத்தி என்ன உள்ள தள்ளிட்டு என் பொண்டாட்டியோட அவன் செட்டில் ஆயிடணும்னு பாக்குறான். தேவ கொல்றது மாதிரி இவனுங்களை ஏற்பாடு பண்ணதே அவன் தானே நான் சொல்றேன் சார். ஆமா சார், என்ன நீங்க சந்தேகப்பட்டா அவனையும் நீங்க சந்தேகப்படணும். என் மேல கேஸ் ஃபைல் பண்ணா அவன் மேலையும் கேஸ் ஃபைல் பண்ணணும். அவனையும் நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
போதும், நிறுத்து தீனா. தேவ கொல்றதுக்கு இவனுங்க போனதை என் கண்ணால பார்த்தேன். இவனுங்க கிட்ட இருந்து தேவ தப்பிச்சதுக்கு காரணமே நான் தான். உன் பொண்டாட்டி அவர் அடையணும்னு நினைக்கிறாருன்னு சொல்றியே, அப்புறம் எதுக்குடா அவர் உங்ககிட்ட கொண்டாந்து ஒப்படைக்கணும்? தேவ் உன்னை மாதிரி கிடையாது.
சார், முதல்ல நீங்க ஒரு போலீஸ்காரர், அதை புரிஞ்சுக்கங்க. எல்லாருக்கும் பொதுவானவரா இருக்கணும். என்னமோ நீங்க பேசுறத பார்த்தா அவனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க. இவனுங்க கொடுத்த வாக்குமூலத்தை வச்சு நீங்க என் மேல ஆக்ஷன் எடுக்க முடியாது சார். அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஏய், எனக்கே நீ சொல்லி தெரியா? வாடா வாடா வா.
வணக்கம் சார்.
வணக்கம். வாங்க சார், சொல்லுங்க,
உட்காருங்க உட்காருங்க. ம்
என்ன விஷயம்?
சார், இவர் என் கிளைண்ட்.
ம்,
எந்த காரணமும் இல்லாம இவரை நீங்க அரெஸ்ட் பண்ண போறதா எனக்கு தகவல் கிடைச்சது. ஆனா என்ன காரணமா இருந்தாலும் இவரை நீங்க அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு முன்ஜாமீன் வாங்கியிருக்கேன்.
முன்ஜாமீனா? ம், எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி முன்ஜாமீன் வாங்கி நீயே உன்னை காட்டி கொடுத்துட்ட. தம்பி, இப்ப வேணா நீ தப்பிக்கலாம், சீக்கிரமே உன்னை உள்ள தள்ளுவேன். இங்க பாருங்க, இவர் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணாம வெளியே எங்கேயும் போக கூடாது.
சார், மாதவி என் உயிர் சார், அவ இங்கதான் இருக்கா. அதனால பாத்தீங்கன்னா இந்த முப்பது கிலோமீட்டர் ரேடியஸை தாண்டி நான் எங்கேயுமே வெளியே போறது இல்ல சார்.
சரி, கூட்டிட்டு போங்க.
ம்
ம்,
thank you sir. வரட்டுங்களா?
நீ வருவ தம்பி, சீக்கிரமா வருவ.
ஆ?
வரேன் சார்.
ஆ, சீக்கிரம் வருவடா தீனா.
பாண்டியன்.
ஆ வாங்க பவி, வாங்க உட்காருங்க.
நிஷா, என்னாச்சு இவளுக்கு?
ஆ அதையும் கேக்குறேன், இவளுக்கு கிரஸ்ல இருக்கவே பிடிக்கலையா? நான் வரலன்னு உடனே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஃபிட்ஸ் வர அளவுக்கு ஆயிருக்கு.
ஐயோ.
கிரஸ்ல இருந்து எனக்கு போன் வரவும் இவளை ஹாஸ்பிட்டலுக்கு அங்கிருந்து தூக்கிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்.
சரி, டாக்டர் என்ன சொன்னாங்க?
ஆ பயப்படுற மாதிரி ஒண்ணு இல்லைன்னு சொன்னாங்க. தொடர்ச்சியா அழாம மட்டும் பாத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. இனிமே கிரஸ்ல விட முடியுமான்னு எனக்கு தெரியல.
இதுக்கு மேலேயும் எதுக்கு வெயிட் பண்றீங்க? அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுங்களேன்.
இல்ல பவித்ரா, அவங்க எப்ப வர்றாங்களோ வரட்டும். எப்பாடு பட்டாவது குழந்தைய நானே பாத்துக்கணுன்ற முடிவுல இருக்கேன்.
நல்ல வேளை நான் யதார்த்தமா உங்க வீட்டுக்கு வந்தேன். இல்லைன்னா குழந்தைக்கு முடியலங்கிறத என்கிட்ட சொல்லாமலே மறைச்சிருப்பீங்க.
இல்ல பவித்ரா, உங்களை பொண்ணு பார்க்க வர்றாங்களே, ஏதாவது வேலைகள் இருக்கும், உங்களை தொந்தரவு பண்ண வேண்டாமேன்னு நினைச்சேன்.
அது காலையில தானே பாண்டியன், அதுக்கு இப்பவே என்ன?
சரி பவித்ரா, நீங்க இப்ப வீட்டுக்கு கிளம்புங்க, அப்பா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாரு.
ஆம், இல்ல ஆபீஸ்ல இருந்து கிளம்பும் போதே நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தான் வந்தேன். நிஷா எப்படியும் கண் முழிச்சிருவா, அவளுக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்துட்டு மெடிசன்ஸும் கொடுத்துட்டு கிளம்புறேன்.
பரவாயில்ல பவித்ரா, நான் பாத்துக்கிறேன்.
இல்ல என் மனசுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். இல்லனா வீட்டுக்கு போய் இவளை நினைச்சு நினைச்சு எனக்கு ஒரே தவிப்பா இருக்கும்.
சரி, உங்களை நான் போ போனா விரட்ட முடியும், சொல்லுங்க. ஒரு நிமிஷம் பவித்ரா, வந்துடுறேன்.
ஓகே பாண்டியன்.
ஹலோ, சொல்லுங்க முருகேசன். அப்படியா? அதான் நான் சொன்னனே, குழந்தைக்கு முடியல, நான் பாத்துக்கணும்னு சொன்னனே. நான் அவளை தனியா விட்டுட்டு இப்ப வர முடியாது. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இருக்கிற கான்ஸ்டபிள்ஸை கூட்டிக்கிட்டு இப்ப நீங்க ஸ்பாட்டுக்கு போங்க. ப்ராப்ளம் பெருசாச்சுன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். சரியா? ஓகே முருகேசன்.
என்னாச்சு பாண்டியன்?
ஒன்னும் இல்ல பவித்ரா, பக்கத்து ஏரியாவில் ஏதோ ஒரு கோஷ்டி மோதலாம், பப்ளிக் டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி ஏதோ கலவரம் நடக்குதாம். நிஷா இப்படி இருக்கும்போது நான் எப்படி போக முடியும்? அதான் ஸ்டேஷன்ல இருக்கவங்கள வச்சு பாத்துக்க சொல்லியிருக்கேன்.
என்ன பாண்டியன், பப்ளிக் டிஸ்டர்ப் ஆகும்னு சொல்றீங்க? ஸ்பாட்டுக்கு நீங்க போலனா உங்க மேல ரிமார்க் ஆயிடும்ல. நீங்க கிளம்புங்க, நான் இவளை பாத்துக்கிறேன்.
அதுக்கு இல்ல பவித்ரா,
நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
நீங்க வீட்டுக்கு போங்க, அப்பா வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு இல்லையா?
நீங்க வந்ததுக்கு அப்புறம் நான் போயிடுறேன். ஏன்னா பிரச்சனை பொதுமக்களை பாதிக்குதுன்னா நீங்க வீட்ல இருக்கலாமா? நீங்க ஒரு சின்சியர் ஆபீசர்ல, தப்பாயிடும். நீங்க கிளம்புங்க.
சரி பவித்ரா, நான் எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ வந்துடுறேன்.
சரி.
சரி, நிஷாவை பாத்துக்கோங்க.
ஆ ம்
ஆ பவி, மெடிசன்ஸ் எல்லாம் இங்க இருக்கு, மறக்காம கொடுத்துருங்க.
ம் ஆ சரி. ம்.